தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் அறுபத்தி ஏழு முதல் எழுபத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவானின் தந்தை செக்கரியா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு உரைத்த இறைவாக்கு: இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் நான்காம் வாரம் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள் என்ன நடக்குது. திருமுழுக்கு யோவான் கையில் வாங்கிட்டு அவங்க அப்பா செக்கரியா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுறாரு. ஓகேங்களா? பாருங்கள், தூய ஆவியால் அவரும் ஆட்கொள்ளப்படுறாரு. ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன பார்த்தோம்? முன்ன அன்னை மரியாள் வந்தோன்னே நம்ம எலிசபெத் அம்மா அன்னை மரியாள் வார்த்தையை கேட்டோன்னவே தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்டாங்க. கரெக்டுங்களா? அதே மாதிரி செக்கரியா அந்த குழந்தைக்கு பேர் வச்சோன்னே வாய் திறக்கப்பட்டது, உடனே அவரும் தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்டார். ஆட்கொள்ளப்பட்டு என்னென்ன பேசுறாரு பாருங்க. அந்த காலத்தில் கடவுள் சொன்ன மாதிரியே நீ எனக்காக பிறந்து நீ பிறந்திருக்க, அப்படி அப்படி நீ வழியை செம்மைப்படுத்த போகிற, கடவுள்னு ஒருத்தர் வரப்போகிறாரு, அவர் வர்றதுக்கு முன்னாடி நீ அவர் வழியை செம்மைப்படுத்துகிற, நீ வந்திருக்கிறத வச்சு பார்க்கும்போது கடவுளும் சீக்கிரமாக பிறக்க போகிறாரு அப்படி இப்படின்னு என்ன பண்ணியிருக்காரு, பயங்கரமாக வாழ்த்தியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இயேசு கிறிஸ்துவுக்கு என்னென்னலாம் நடந்ததோ அதே மாதிரி நம்ம திருமுழுக்கு யோவானுக்கும் நடந்திருக்கு. ஓகேங்களா? எந்த அளவுக்கு பாருங்கள், திருமுழுக்கு யோவானு இயேசு கிறிஸ்து அளவுக்கு கடவுள் வந்து அவரையும் உயர்த்தி இருக்கிறாரு. ஓகேங்களா? ஆனால் திருமுழுக்கு யோவான் என்ன சொல்கிறார்? அப்படிப்பட்ட திருமுழுக்கு யோவான் என்ன சொல்கிறாரு? அவருடைய மிதியடி வாரி அவருக்கு கூட நான் தகுதி இல்லை. புரியுதுங்களா? கடவுள் வந்து அவங்க அப்பா திருமுழுக்கு யோவான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா அம்மாவெல்லாம் தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி குழந்தை பிறக்கும் அப்படி இப்படின்னு பயங்கரமாக சொல்லி, அப்படி வந்த கடவுள் தேர்ந்தெடுத்து வந்தவராலேயே இயேசு கிறிஸ்துவுடைய மிதியடி வார கூட அவளுக்கு தகுதி இல்லாதவர். அப்போ நாமெல்லாம் எந்த மூலைக்குன்னு நினச்சி பாருங்கள். அது நம்மகிட்ட இருக்கிற பாவத்துக்கும் நாம் பண்ணுற வாழ்க்கைக்கும் நம்ம நடந்துக்கிற நடந்து கொண்டு இருக்கிற நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கும் நாம் எப்படிப்பட்ட ஆள் நினச்சி பாருங்கள். ஆனால் கோயிலுக்கு போக வேண்டியது, ஏசப்பாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க வேண்டியது, நற்கருணை வாங்க வேண்டியது எல்லாம் பண்ணுறோம். நினச்சி பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட திருமுழுக்கு யோவானாலே ஏசப்பாவுடைய மிதியடி வாரி வாழ்க்கையே தகுதி இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ நம்ம எப்படி தகுதியில் இருக்கோம்னு நினச்சி பார்த்துட்டு இனிமேலாவது தகுந்த தயாரிப்போடு தகுதி உள்ள மனதோடு மட்டும் போய் நற்கருணை வாங்குவோம். ஓகேங்களா? கடவுளுடைய வார்த்தையை ப படிப்போம். எது பண்ணாலும் தகுந்த தயாரிப்போடு பண்ணுவோம். பாவம் இல்லாத வாழ்க்கை வாழ ட்ரை பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம், கடவுள்கிட்ட வேண்டுவோம். சரிங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.